Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு விருந்து வந்து ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட சமையலில் எந்த ஒரு கஷ்டமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கொண்டு போகிற மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பெருநாளைக்கு பிறகு நான் இப்போ தான் லாங் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது நான் வந்து ஈத் விலாக் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு இப்போ தான் வந்து லாங் வீடியோ வருது. இதுக்கிடையில் நான் நிறைய குர்பானி ரெசிபீஸ் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்து நிறைய கறியாக சாப்பிட்டு ரொம்ப போர் அடித்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து பியோர் வெஜ் லஞ்ச் அதுதான் நான் பண்ணியிருந்தேன். வெஜ் லஞ்சுனால் அதில் வந்து ஃபுல் செட் மெனு வந்து இருக்கணும். அதாவது சாம்பார், அப்புறம் வத்த குழம்பு இல்லைன்னா புளிக்குழம்பு, அப்புறம் வந்து ஏதாவது ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்புறம் வந்து அப்பளம், ரசம், மோர், இதெல்லாமே வந்து இருக்கணும். ஸோ எல்லாமே பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். பட் வீடியோ எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு எனக்கு கொஞ்சம் வந்து யோசனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா பிரியாணி கூட வந்து ஈஸியாக பண்ணிடலாம், நான்வெஜ் சமையல் எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் இந்த காய்கறி சாப்பாடு இருக்குது, அதுக்கு வந்து நமக்கு காய்கறி கட் பண்ணுறதுக்கே ஒரு டைம் வந்து எடுக்கும். அன்றைக்கி பார்த்து நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த கத்தி வேறு ரொம்ப வந்து தேஞ்சு போச்சு. ஸோ உடனே இவங்கள்ட்ட கேட்டு ஒரு புது கத்தி வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேர் வந்து இந்த கத்தியை கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த கத்தி வேணும்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது போல் நல்லா ஷார்ப்பான ஒரு கத்தி இருந்தாலே போதும், நமக்கு வந்து வேலை வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். அன்றைக்கி வேறு நிறைய கட் பண்ணுற வேலையும் வந்து இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி நான் காலையில் கிச்சனுக்குள்ளே ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து போயிட்டேன். அன்றைக்கி வந்து மந்த்லி பவர் கட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து அதுக்கு பிறகு கரண்ட்டு போகலை, ரொம்பவே நல்லதாக போயிருச்சு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு நான் வத்த குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வத்த குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி வந்து அரைக்கணும். ஸோ கரண்ட் இருக்கும்போதே நான் அந்த வேலையை முடிச்சிடலான்னு சீக்கிரமாகவே கிச்சனுக்குள்ளே போயிட்டேன். இந்த வத்த குழம்பு நான் பண்ணுறதுல ஒரு சிக்னேச்சர் ரெசிபினே சொல்லலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் ஒரு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூணு பல் பூண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். அதை நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்திருந்தேன். அதையும் கட் பண்ணி நல்லா வதக்கிட்டுருக்கேன். இந்த வத்த குழம்புக்கு நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் அன்னைக்கு வந்து மெனு ரொம்ப பெருசாக இருந்தனால நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து எதுக்குமே யூஸ் பண்ணலை. நமக்கு டைம் சேவிங் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு நாளைக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் சின்ன வெங்காயமெல்லாம் உரிச்சு வச்சுக்கலாம். பட் நான் வந்து எந்த காய்கறியுமே கட் பண்ணி வைக்கல, எல்லாமே அந்த அன்றைக்கி தான் நான் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ நான் வந்து பல்லாரி வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ணேன். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு தேவையான புளியை வந்து ஊற வச்சுட்டேன். இந்த வத்த குழம்பு நல்ல புளிப்பாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து லேசாக வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வதங்கினாலே போதும். ஃபைனலாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இனி இது வந்து ஆறி வந்த பிறகு நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அன்றைக்கி மந்த்லி பவர் கட்டுன்னு சொன்னது கூட ஒரு வேலைக்கு எனக்கு நல்லா தான் போயிடுச்சு. ஏன்னா காலையிலேயே நான் இந்த வேலையை முடிச்சிட்டேன். எனக்கு வந்து வேலையை வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஏன்னா இருக்கிறதுலேயே கொஞ்சம் கஷ்டமான வேலை இந்த வத்த குழம்பு பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணும். ஏன்னா அதை வந்து வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதுக்கு பிறகு அரைச்சி அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக கொண்டு வரதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சப்போஸ் இந்த மாதிரி ஒரு வெஜ் லஞ்ச் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே இந்த வத்த குழம்பு செஞ்சு வச்சுக்கலாம். இந்த வத்த குழம்பு ஈஸியாக கெட்டு போகாது. நீங்கள் நிறைய ஆயில் சேர்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருந்து வரும். பட் நான் அன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா நம்ம உடனே முடிச்சிருவோம், ரொம்ப நாளைக்கெல்லாம் வைக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த வெங்காயம் தக்காளியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். அப்புறம் வந்து புளியும் கரைச்சி எடுத்தாச்சு. இனி வந்து தாளிச்சிட வேண்டியதான். வெங்காயம் தக்காளி வதக்குன்னு அதே மண் பாத்திரம் தான் நான் தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் சேர்த்துக்கணும். நீங்கள் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு இந்த வத்தலை வந்து பொரிச்சு எடுத்துக்கணும். அதுக்கு நான் இந்த சுண்ட வத்தல் தான் வாங்கியிருந்தேன். ஜஸ்ட் ஒரு பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். அதை வந்து போட்டு நல்லா பொரிச்சிட்டு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வத்தல் பொரிச்ச அதே எண்ணெயில் தான் வந்து தாளிக்க போகிறேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த வத்த குழம்புக்கு ரொம்ப முக்கியமாக சாம்பார் பொடி வேணும். நான் வந்து இந்த சக்தி மசாலா தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இந்த சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கணும். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்க தேவையில்லை. இந்த மசாலா சேர்த்தாலே போதும். இந்த வத்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்த பிறகு தான் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். நான் வேறு மண் பாத்திரம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் உள்ள சூடு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். நாம் என்ன தான் வெங்காயம் தக்காளியை வந்து வதக்கி அரைச்சிருந்தாலும் இந்த எண்ணெயில் சேர்த்த பிறகு திரும்ப ஒன் டைம் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் புளி கரைச்ச தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வத்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். ஸோ வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துக்காதீங்க. நான் வந்து மிக்சி அலசி இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் வத்த குழம்புக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை இதெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். இந்த வத்த குழம்பு நல்லா காரமாக, புளிப்பாக, இனிப்பாக இந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் வந்து மிக்ஸ் ஆகி இருக்கணும். ஸோ வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கணும். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வத்தலையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்குனாலே போதும், வத்த குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிட்டு ஸோ நான் வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃபயரில் வந்து வச்சுருந்தேன். எண்ணெய் பிரிஞ்சுட்டு ஸோ இதோட நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ காலையில் கரண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு மிக்சி வேணுங்கிறதுக்காக இந்த வேலையை வந்து நான் சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இதுக்கு பிறகு தான் டீ போட்டு பசியாரமெல்லாம் வந்து பண்ணது. அதுக்கப்புறம் நான் ஒரு பத்து மணிக்கு மேலே தான் வந்து கிச்சனுக்குள்ளே போனேன்.
காலையில் டீ போடுற டைம்லேயே வந்து சாம்பாருக்கு தேவையான துவரம் பருப்பு வந்து ஊற வச்சாச்சு. இப்போ இந்த துவரம் பருப்பை அப்படியே குக்கருக்கு வந்து மாற்றிட்டு தேவையான தண்ணி சேர்த்துட்டு மஞ்சள் தூள், சீரகம் இது மட்டும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். இது வந்து கொதிக்கட்டும். இந்த டைமில் வந்து இதுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பொதுவாக சாம்பாருக்கு எப்போவுமே வந்து பருப்பை வேக வச்ச பிறகு காய்கறியை சேர்ப்போம். இல்லைன்னா காய்கறியை வேக வச்சுட்டு அதில் வந்து பருப்பை மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்றைக்கி நான் பருப்போடையே வந்து காய்கறியும் போட்டு தான் வேக வச்சுக்க போகிறேன். வேலைகள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிக்கணும், ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த சாம்பார் ரெசிபி வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம சேனல் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக ஷேர் பண்ண ரெசிபி வந்து அது சாம்பாராக தான் வந்து இருக்கும். நான் என்னவோ ரொம்ப நிறைய வந்து நான்வெஜ் ரெசிபிஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். பட் சாம்பார் தான் நிறைய நிறைய வந்து விளாக்ஸில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சாம்பாருக்கு நான் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், அப்புறம் வந்து கத்திரிக்காய் இந்த மூணு தான் வந்து எடுத்திருக்கேன். நாம் இதில் பருப்போடையே சேர்த்து வந்து காய்கறியெல்லாம் வேக வைக்கிறதுனால முருங்கைக்காலாம் சேர்த்தா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. முருங்கைக்காலாம் ஒரு மாதிரி பிரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ இந்த காய்கறி மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு இந்த சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இந்த பருப்பில் ஒரு மூணு தக்காளி பழம், நாலஞ்சு பச்சை மிளகா, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய், வீட்டில் வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கும் கேரட் இருந்துச்சு அதை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து வேக வச்சுக்கணும். எனக்கு குக்கரை மூடின பிறகு தான் நினைவே வந்துச்சு நான் இதுக்கு வந்து வெங்காயம் சேர்க்கலை. ஸோ அதுக்கு பிறகு தான் நான் வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து சேர்த்துருந்தேன். நாம் இதிலேயே வந்து வெங்காயம், தக்காளி, காய்கறி, அப்புறம் பெருங்காயத்தூள், வெள்ளைப்பூண்டு, சீரகம் எல்லாமே சேர்த்தாச்சு. சாம்பார் பொடி கூட வந்து போட்டாச்சு. இனி வந்து புளி கரைச்ச தண்ணி சேர்த்துட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். ஸோ நான் வந்து குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன்.
அப்புறம் பொரியலுக்காக நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஒரு கோஸ் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கட்டாயமாக இந்த பருப்பு சேர்க்கணும். இது வந்து சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கிறேன். நான் இந்த பொரியலுக்காக ஒரு பெரிய வெங்காயமும் நாலு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கலைன்னா கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு வந்து நம்ம மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கணும். ஸோ நான் வந்து பச்சை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கோஸையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கோஸ்லேயே இதுக்கு தேவையான உப்பையும் வந்து சேர்த்துருங்க. இனி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெயில் வதங்குறதுலேயே சீக்கிரமாக இந்த கோஸ் வந்து வெந்துடும். கடைசியில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இந்த கோஸ் பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பொரியலுக்காக வந்து கோஸ் முடிவு பண்ணியாச்சு. இனி வந்து ஏதாவது கூட்டு செய்யணும். அதுக்கு நான் வந்து சவுசோ வாங்க விட்டுருந்தேன். அன்னைக்கு பார்த்து ரொம்ப சின்னதாக ஒரு சவுசோ கிழங்கு தான் பக்கத்தில் கிடச்சிது. ஸோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து பருப்பு சேர்த்து கூட்டு பண்ண போகிறேன். எனக்கு இந்த மாதிரி பருப்பு கூட்டு, பொரியல், அவியல், வத்த குழம்பு இந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி சாப்பாடுக்காக வேண்டியே நான் எங்கள் பக்கத்தில் இருக்க மணி ஹோட்டலுக்கு அடிக்கடி போவேன். ஸோ அந்த சாப்பாடை தான் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்து அன்றைக்கி வீட்டில் செஞ்சுருந்தேன். நான் இந்த சவுசோ கிழங்கையும் வந்து குக்கரில் தான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் அன்றைக்கி வந்து சாம்பார் பண்ணதுனால சாம்பாருக்கு வேக வச்சுருந்த பருப்புலேயே கொஞ்சமாக இதுக்கும் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு மட்டும் கிடையாது, அன்றைக்கி நான் பருப்பு ரசம் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்குமே அதிலிருந்து நான் வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன். நம்ம பார்க்குற வேலையை ஷார்ட்கட்டில் முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய சமையல் வந்து பண்ணும்போது சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கட்டாயமாக இருக்கணும். இப்போ இந்த கூட்டுக்கு நான் வந்து சவுசோ கிழங்கை வந்து குக்கரில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதிலேயே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பல்லாரி வெங்காயம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுலேயும் காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், நான் மசாலா எதுவும் சேர்த்துக்க போகிறது கிடையாது. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு மூணு நாலு விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
ஒன்று கூட போதும். என்ன ஒன்றே ஒன்று போதும். என்ன?
ஸோ இதுக்கிடையில் கோஸ் பொரியலுக்குள்ள வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் கை நிறைய தேங்காய் பூ சேர்த்து கிளறி விட்டு மூடி வச்சுட்டேன். அப்புறம் வந்து சாம்பாருக்குள்ளே பருப்பும் வெந்துருச்சு. இந்த சவுசோ கிழங்கும் வந்து வெந்துருச்சு. ஸோ இந்த பருப்புலேருந்து கொஞ்சமாக வந்து எடுத்து அந்த கூட்டில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைங்க. அந்த கூட்டு நல்லா திக்காக இருக்கணும். இப்போ இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. ஸோ நான் வந்து வற்ற வச்சுருக்கேன். அப்புறம் நான் பருப்பு ரசம் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கும் இதிலேருந்து கொஞ்சமாக பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் காய்கறியெல்லாம் வந்து மொத்தமாக போட்டு தான் வேக வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் கிளறி விட்டு அடியில் இருக்க பருப்பை மட்டும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த சாம்பாரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லேசாக மசிச்சு விட்டாலே வந்து போதும். நான் பருப்பு ரசத்துக்கு கொஞ்சம் அதிகமாக தான் புளி கரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதிலேருந்து கொஞ்சமாக இந்த சாம்பாருக்கு வந்து புளி கரைச்ச தண்ணியை சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியும் கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இந்த கூட்டுக்கும் கொஞ்சமாக தேங்காய் பூவும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் வந்து போட்டிருக்கேன். பொதுவாக இந்த மாதிரி கூட்டுக்கு தேங்காய், பூண்டு, சீரகம் இதெல்லாம் அரைச்சி சேர்ப்பாங்க. பட் நான் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ அந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் வந்து கூட்டுக்கு வந்து தாளிச்சிக்க போகிறேன். பட் நான் ஆக்சுவலாக என்ன ஐடியாவில் இருந்தேன்னா இந்த கூட்டு, ரசம், அப்புறம் சாம்பார் இந்த மூணுக்குமே வந்து மொத்தமாக தாளிச்சிட்டு பிரிச்சுக்கலான்னு இருந்தேன். ஏன்னா இதோட தாளிப்பு எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கலான்னு இருந்தேன். Because நாங்கள் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இந்த கறி, கத்திரிக்காய், ரசம் இதெல்லாம் செய்கிறதா இருந்தால் கறிக்கு தாளிக்கிற தாளிப்படுத்து தான் வந்து மொத்தமாக ரசத்துக்கும் அப்புறம் வந்து கத்திரிக்காய் பருப்புக்கும் சேர்த்துக்குவோம். அந்த மாதிரி வந்து செஞ்சுக்கலாம்னு நினச்சேன். பட் எனக்கு வந்து டைம் வந்து நிறையவே இருந்துச்சு. ஓரளவு பிளானிங்கோடு பண்ணதுனால டைம் இருந்துச்சு. ஸோ நான் வந்து தனித்தனியாகவே தாளிச்சிக்கிட்டேன். ஸோ இந்த சவுசோ கூட்டுக்கு ஜஸ்ட்டு வந்து எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக வந்து மல்லி இலை கட் பண்ணி போட்டிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சாம்பாருக்கு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருக்கேன். கொதிக்கும் போது இந்த மாதிரி மல்லி இலை சேர்த்தோம்னா சூப்பராக மணக்கும். இப்போ சாம்பாருக்கும் தாளிச்சிக்கலாம். ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான். எண்ணெயில் வந்து கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நான் வந்து காஞ்ச மிளகாக்கு பதிலாக மோர் வத்தல் சேர்த்துருக்கேன். எனக்கு இந்த மாதிரி சாம்பாரில் மோர் வத்தல் போட்டு தாளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நம்ம சோறில் வந்து அந்த சாம்பாரையும் ஊற்றி இந்த மோர் வத்தலையும் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நடத்தணும்.
அப்பதான் கிடக்குது. சரி பார்ப்போம், மீன் எவ்வளோ வேக வைக்க எவ்வளோ அப்படின்னு.
இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நான் வந்து ரசம் பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆச்சியில் வரக்கூடிய பவுடர் தான். இந்த பவுடர் வந்து ரசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஆச்சி ரசப்பொடி சேர்க்கும்போது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே வந்து ரசம் இருக்கும். ஸோ இதுக்கு பிறகு நம்ம மிளகு, சீரகம் இதெல்லாம் இடித்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ரசப்பொடியே வந்து போதும். ஸோ நம்ம கையால் வந்து இந்த தக்காளி பழத்தை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பு ரசமும் அன்றைக்கி நான் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். அன்றைக்கி இது மட்டும் இல்லை, நான் எல்லா வேலையுமே சரி எந்த அளவுக்கு சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். ஸோ நீங்கள் வந்து இது போல் ஒரு வெஜ் லஞ்ச் வந்து ஏற்பாடு பண்ணுறீங்கன்னா இந்த ஐடியாஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் எப்போவும் ரசம் பண்ணும்போது இந்த மிளகு சீரகம் இடிக்கிறதோட இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே இடித்து தான் வந்து சேர்ப்பேன். ஸோ அன்றைக்கி வந்து அந்த மாதிரி செய்யலை. ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருந்தேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதை வந்து கையால் நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன். பட் பூண்டு மட்டும் இடித்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பூண்டு மட்டும் இடித்து போட்டால் தான் அந்த ரசத்தோட ஸ்மெல்லே வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு மட்டும் எடுத்து இடித்து சேர்த்துக்கிட்டேன். இனி வந்து இதுக்கு தாளிச்சிடலாம். எப்பவும் போல் வந்து எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தாளிச்சிட்டு அப்படியே நான் இந்த ரசத்தில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ ரசத்தை வந்து நான் கொதிக்க வச்சுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு பெருங்காய கட்டி வந்து சேர்த்துக்கிறேன். நான் கொதித்த பிறகு மல்லியில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சைடில் வந்து நான் மோரும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து தயிர் உடச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணி வந்து மோர் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ செஞ்சுட்டு இந்த வெஜ் லஞ்சில் பாயசம் இல்லாமல் இருந்தால் எப்படி? ஸோ சிம்பிளாக ஒரு பாயசமும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி, அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கிட்டு அப்புறம் அதிலேயே வந்து பால் வந்து ஊற்றிக்கணும். நான் ஒரு முக்கால் லிட்டர் பால் வந்து சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக நான் சொல்கிற அந்த மணி ஹோட்டலில் வந்து இந்த பாயசம் கூட தேங்காய் பாலில் தான் செஞ்சுருப்பாங்க. பட் அன்றைக்கி எனக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கெலாம் வந்து டைம் கிடையாது. ஸோ நான் வந்து பசும்பாலே வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். இதை கொதிச்சு வரத்துக்குள்ளேயே நம்ம சேர்த்த சேமியா, ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஸோ இதுக்கடையில் இதுக்கு தேவையான ஏலக்காவும் நான் இடித்து எடுத்துக்கிறேன். அதை அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்த பிறகு சீனி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சீனி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உம்மா வந்து அதிகமாக இனிப்பு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு எங்களுக்கு நான் தேவைக்கு வந்து இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். ஸோ சிம்பிளாக சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் ஒரு பாயசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இனி கடைசியாக வந்து அப்பளம் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ அல்ஹம்துலில்லா அன்றைக்கி சூப்பரான சாப்பாடு சரியான டைம்குள்ளேயே வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் மொத்தமாக என்ன பண்ணியிருந்தேன்னா சாம்பார், ரசம், கோஸ் பொரியல், அப்புறம் வந்து வத்த குழம்பு, சவு சவு கூட்டு, இதோட சேர்த்து மோர், அப்பளம், அப்புறம் வந்து பாயாசம். இவ்வளோ தான். அல்ஹம்துலில்லா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இதுக்கு மேலே எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆவியும் கிடையாது, அவ்வளோ டயர்டாயிருச்சு. ஸோ இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.